நண்பர்களே ஒரே ராத்திரி எண்பத்தி மூணு கிராமங்கள் காலி கிராமத்தை சுத்தி பேய்கள் அமானுஷ்யம் நிறைந்த கிராமம் கிராமத்தை நோக்கி எந்த ஒரு மனிதர்களும் செல்ல முடியாத ஒரு கட்டுப்பாடு விதிக்கப்பட்ட கிராமம் அது எங்கிருக்கிறது என்று பார்த்தால் குல்தாரா ஆள் நடமாட்டம் இல்லாத கிராம பகுதியின் ராஜஸ்தான் ஜெயிலார்மர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த கிராமம் இந்த பகுதி பதிமூணாம் நூற்றாண்டுல கட்டமைக்கப்பட்ட இடமா வரலாற்று கூற்றுகள் மூலம் அறியப்படுகிறது ஒரு காலத்துல வளமான பகுதியா இருந்தது குல்தாரா கிராமம் இங்கு ராஜஸ்தான்ல பாலி என்னும் பகுதியில் இருந்து வந்த வாலிபால் பிரமான சமூகத்தை சேர்ந்தவர்கள் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க ஒன்பதாம் நூற்றாண்டுல பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துலதான் குல்தாரா கிராமம் காலியானதாக அறியப்பட்டு வருகிறது இதற்கு பல்வேறு அறியப்படாத காரணங்களும் கூறப்பட்டு வந்ததாலும் குடிநீர் தட்டுப்பாடு அதனால் ஏற்பட்ட பஞ்சம் பூகம்பம் ஜபான் ஒருவரது கொடூரமான ஆட்சி என சில காரணங்கள் அழுத்தமாக காலங்கள் கடந்து இன்றளவிலும் கூடப்பட்டு வருகிறது குல்தாரா கிராமம் காலியான சில ஆண்டுகளில் அமானுஷியம் என பெயர் பெற துவங்கியிருக்கிறது இரண்டாயிரத்து பத்துகளில் ராஜஸ்தான் மாநில அரசால் இப்பகுதியை சுற்றுத்தலமாக மாற்ற நடவடிக்கையும் மேற்கொண்டுள்ளன ஜெய்சால்மர் மாவட்டத்தில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது குல்தாரா கிராமம் இந்த இந்த ஊர் கிராமம் மொத்தமாகவே மூன்று முக்கிய சாலைகளிலும் அதை சார்ந்து அமைந்துள்ள சில தெருக்கள் மட்டுமே கொண்டுள்ளது நண்பர்கள் குல்தார் கிராமத்தின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் பார்த்தால் பாலிடந்த கட்டடங்கள் சுவர்கள் மட்டுமே மிஞ்சி இருக்கின்றன கிழக்கு பகுதிகளில் வறண்டு போன ஒரு ஆறும் எல்கிறது மற்றும் மேற்கு பகுதி கிராமத்தை பாதுகாக்கும் எல்லை சுவர்களும் நண்பர்களே பதினூன்றாம் நூற்றாண்டுகளில் ஆரம்ப காலத்தில் மக்கள் எண்ணிக்கை பார்த்தால் இருந்துள்ளது பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் இறுதியில் இங்கு வெறும் ஏழு பேர் மட்டுமே வசித்து வந்ததாக வரலாற்று தகவல்கள் மூலம் அறியப்படுகிறது நண்பர்களே கடைசியாக கணக்கெடுப்பு நடந்த பொழுது இங்கு நூத்தி பதினேழு வீடுகள் இருந்தன குல்தாரா கிராமத்தில் பெரும்பாலும் வைஷ்ணவ வகுப்பைச் சேர்ந்தவர்கள் வசித்து வந்துள்ளனர் இங்கு விஷ்ணு மகிஷூர்வா சிலைகள் அதிகம் காணப்படுகின்றன மற்றும் பல கல்வெட்டுகளில் கணேசா எனும் வார்த்தையும் சிறிய சிறிய விநாயகர் உருவங்களும் காணப்படுகிறது மேலும் இந்த கிராம மக்கள்களை மற்றும் குதிரையில் அமைந்திருக்கும் தெய்வ சிலைகளையும் வணங்கி வந்துள்ளனர் குல்தாரா கிராமத்தின் நீர் அதிக ஆதாரமாக இருந்தது சில கிலோமீட்டர் தொலைவில் இருந்து கக்னி கக்னேயா ஆற்றின் இரண்டு கிளைகளும் சில கிணறுகளும் மட்டுமே அங்காகும் இந்த நீர் ஆதாரங்கள் குறைய குறைய விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட கொல்தாரா ஊர் மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டனர் இந்த காரணத்தால் நூற்றாண்டில் கணிசமாக அளவில் மக்கள் இந்த ஊரை விட்டு வெளியேற துவங்கியுள்ளனர் உள்ளனர் ஒரு பக்கம் குடிநீர் தட்டுப்பாடு கூறப்பட்டாலும் இங்கு ஆட்சி புரிந்து சிங் எனும் ஜவானின் கொடூரமான செயல்களால் மக்கள் ஊரை விட்டு சென்றதாகவும் செய்வழி செய்தியாக அறிவிக்கப்படுகிறது ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்து ஆண்டில் இருந்தே படிப்படியாக கிணறுகள் வற்ற தொடங்கின ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகளில் ஓரிரு கிணறுகளில் மட்டுமே தண்ணீர் இருந்துள்ளது ஒருபுறம் பஞ்சம் மறுபுறம் பெண் ஆசை கொண்ட ஜவான் ஒரு நாள் கிராமத்தில் வசித்து வந்த அழகான இளம்பெண் மீது ஆசைப்பட்டுள்ளார் தனது காவலர்களுக்கு குள்வாதார்க்கு அனுப்பி ஊர் மக்கள் அந்த பெண்ணை காவலர்களிடம் ஒப்படைக்குமாறு கட்டளையும் விட்டுள்ளனர் காவலர்களை மறுநாள் காலை வந்து பெண்ணை அழைத்து செல்ல கூறி அன்று இரவே கிராம மக்கள் மொத்தமாக ஊரை விட்டு காலி செய்து சென்றதாக ஒரு கதை குலாபி வருகிறது இதே போல் செவிலி செய்தியாக அறியப்படும் மற்றொரு கதையில் குல்தாரா மட்டுமின்றி சுற்றி இருந்த எண்பத்தி மூணு கிராமங்களும் ஒரே இரவில் காலி செய்து காணாமல் போனதாக கூறப்படுகிறது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏ பி ராய் என்பவர் மேற்கொண்ட ஆய்வின் மூலம் கிடைக்கப்பட்ட தகவல் என்னவென்றால் குல்தாரா மற்றும் மக்கள் வசித்து வந்த கிராமம் பூகம்பத்தின் காரணமாக அழிந்திருக்கலாம் என கூறப்படுகிறது மேலும் இத்தகைய தாக்கம் கால்நிலை மற்றும் அல்லது கட்டிட அரிப்பு போன்றவற்றால் ஏற்படும் வாய்ப்பு இல்லை எனவும் கூறப்படுகிறது இரண்டாயிரத்தி பத்துகளில் ராஜஸ்தான் மாநில அரசால் குல்தாரா பகுதி சுற்று தலமாக மற்ற ஏற்பாடுகள் மேற்கொண்டுள்ளன மேலும் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சாயா அலிகானின் ஏஜென்ட் வினோத் என்ற திரைப்படத்தின் சில காட்சிகளும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கார்த்திக் நடிப்பில் உருவான தீரன் அதிகாரம் ஒன்று திரைப்படத்தின் கிளைமேக்ஸ் காட்சிகளும் இங்கு படமாக்கப்பட்ட இந்த வீடியோ பிடிச்ச